Valan Media நேயர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று எனது இரண்டாவது நூலான ஊத்துமலை ஜமீன் என்ற நூலை பற்றிய அறிமுகத்தை தான் உங்கள் முன்பு கூற விளைகிறேன். இந்நூலை காவியா பதிப்பகம் 2018 வெளியிட்டது. கிட்டத்தட்ட தொடர்கதை தொடரும் கதை என்ற என்னுடைய முதல் நூல் 2009 வெளிவந்ததற்கு பின்பாக 10 வருட இடைவெளிக்கு பின்பாக இந்த நூல் வெளியானது. இந்நூலை பற்றிய ஒரு அறிமுகம் அப்படிங்கும் பொழுது, இந்த நூல் தோன்றுவதற்கான நான் எழுதுவதற்கு உந்துதலாக இருந்த பல காரணிகளை உங்கள் முன்பு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் 2014 பச்சையப்பன் மகளிர் கல்லூரியில் காஞ்சிபுரத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது முதுகலை தமிழ் மாணவிகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்த பொழுது உவேசா எழுதிய என் சரித்திரம் என்ற நூலில் ஒரு பகுதியில் இருதாலய மருதப்பரை பற்றிய ஒரு கட்டுரையை படிக்க நேர்ந்தது. அந்த கட்டுரையில் பழங்காலத்தில் வீரமும் கொடையும் கல்வியும் உடையவராக இருந்த சிற்றரசர்கள் இப்படித்தான் இருந்திருப்பார்கள் என்று நான் நினைத்து உள்ளத்துள் அவரை பாராட்டினேன். இவ்வளவு ஒழுங்காகவும் திறமையாகவும் அவர் நடத்தி வந்த ஆட்சியைப் போல் நான் வேறெங்கும் பார்த்ததில்லை. சிறிய ஜமீனாக இருந்தாலும் அவர் அதற்கு தம் ஆட்சி முறையால் பெருமையை உண்டாக்கினார். அவர் ஒரு பெரிய தேசத்தின் அதிபதியாக இருந்தால் எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்திருப்பாரோ என்று நான் எண்ணி பார்த்தேன் என்று குறிப்பிடுகிறார். இந்த பகுதியை படிக்கும் பொழுது என்னுடைய மாணவிகளிடம் நான் தெரிவித்தேன், அடுத்த முறை நூல் எழுதுவதாக இருந்தால் இந்த ஊத்துமலை ஜமீனை பற்றி நான் கண்டிப்பாக எழுத வேண்டும் அப்படிங்கிற விருப்பத்தை தெரிவித்தேன். அதற்கு காரணம், ஊத்துமலைக்கும் எனக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தேவகுலமாக இருந்தாலும் எனக்கு திருமணமானது ஊத்துமலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில். அவர்கள் சென்னையில் வாழ்ந்தாலும் கூட அவர்களுடைய பூர்வீகம் ஊத்துமலை என்பதனால இந்த ஊரை பற்றிய ஒரு வரலாற்று செய்தியை நான் படித்தவுடன் கண்டிப்பாக இந்த நூலை பற்றி, இந்த ஊரை பற்றி நூல் எழுத வேண்டும் அப்படிங்கிற ஒரு அவா உண்டானது. அதன் அடிப்படையில் நான் என்னுடைய நூலை பற்றிய, என் நூல் குறித்தான தகவல்களை சேகரிக்க ஆரம்பித்த காலகட்டத்தில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு அழைப்புதல் வந்திருந்தது. என்னென்னா, ஊர் வரலாறை பற்றி எழுதுவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு பதிப்பகத்தோடு இணைந்து அந்த பல்கலைக்கழகம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். அப்பொழுது என்னுடைய கணவரிடம் நான் தெரிவித்தேன், கண்டிப்பாக நம்முடைய ஊரை பற்றி, நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க ஊரை பற்றி ஒரு நூல் வெளியிட வேண்டும் என்று. உடனே அவர்களும் அதற்கான தகவல்களை திரட்ட ஆரம்பித்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த நூலை நான் எழுத ஆரம்பித்தேன்.
இந்த நூலை உருவாக்குவதற்கு நான் ஊத்துமலையில் திருமணம் ஆயிருந்தாலும் கூட ஊத்துமலைக்கு அதிகமாக நான் சென்றதில்லை. ஊத்துமலை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன்னா தேர்வுலகத்திலிருந்து ஒரு 12 கிலோமீட்டருக்குள்ளாக தான் இருக்கும். அதனால் நான் ஊத்துமலைக்கு மறுபடியும் செல்ல வேண்டும், அங்கே போய் என்னுடைய ஊரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அவாவோடு என்னுடைய மாமனார் உலகநாதன் அவர்களோடு துணையோடு அங்கே இருக்கக்கூடிய இடங்களை போய் சென்று பார்க்க நேர்ந்தது. அதில் அங்கே இருக்கக்கூடிய வித்வான் தங்கப்பாண்டி ஐயாவை சந்தித்து நிறைய விவரங்களை கேட்டறிந்து தகவல்களை சேகரித்து ஒரு நூலாக்கம் செய்து நூல் பதிப்பகத்திற்கு அனுப்பிவிட்டேன். ஆனால் காலதாமதம் ஆகிக்கிட்டே இருந்தது. அது அந்த நூல் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்பதை அறிந்தவுடன் அந்த நூலை எப்படி நூலாக்கம் செய்வது அப்படின்னு சொல்லி நான் யோசித்து கொண்டிருந்த பொழுது தவசி பாண்டியன் அப்படிங்கிற என்னுடைய உறவினர் மாமா தவசி பாண்டியன் அவர்களுடைய தொடர்பு கிடைத்தது. அதற்கு காரணம், நான் காஞ்சிபுரம் பச்சையப்பன் கல்லூரியில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே தமிழ்துறை தலைவராக இருந்த ஞானத்தாய் அம்மாவுடைய சகோதரர் தான் அவர்கள். அம்மாவுடைய ஆலோசனையின்படி அம்மா மாமாவை சந்தித்து இந்த நூலை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று அவரோடு ஆலோசித்த பொழுது மீண்டும் என்னை காவியா பதிப்பகத்திற்கு மாமா அழைத்து சென்றார்கள். காவியா பதிப்பகத்திற்கு சென்ற பொழுது சண்முகசுந்தரம் ஐயா மிகுந்த மன மகிழ்ச்சியோடு ஊத்துமலை ஜமீன் நூல் வெளியிடுவதற்காக ஒப்புதல் தெரிவித்தார்கள். அதன்படி அந்த நூலை நூலாக்கம் செய்யும் முயற்சியில் மீண்டும் இறங்கினேன். 2018 மே மாதத்திற்கு அப்புறமாக இந்த நூலை வெளியிடுவதற்கு முழு மூச்சாக பணியில் இறங்கினேன். அதற்கு காரணம், நான் ஏற்கனவே எழுதிய அந்த ஊர் சிறப்பு அப்படிங்கிற அந்த நிலையை கடந்து ஜமீனுடைய வரலாற்றை முழுமையாக அறிந்து, அதற்கப்புறமாக ஜமீனுடைய பூர்வீகத்திலிருந்து ஆரம்பித்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் மக்கள் உடைய வாழ்வியல் முறையையும் சேர்த்து அந்த நூலை முழுமையாக வெளியிட வேண்டும் என்ற ஆலோசனையை காவியா பதிப்பகத்தில் ஐயா தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் மீண்டும் என்னுடைய கள ஆய்வுக்காக ஊத்துமலைக்கு செல்ல நேரிட்டது. அதில் கூடுதலான தகவலை நான் சேகரித்து கொண்டேன். அதற்கிடையில் நெல்லை ஜமீன் அப்படிங்கிற நூலை முத்தாலங்குறிச்சி காமராஜ் ஐயா எழுதியிருந்தார்கள். அவருடைய நூல்களை படித்தேன். அதற்கப்புறமா ஊத்துமலை ஜமீன் அப்படிங்கிற நூல் வெளியாகவில்லை ஆனாலும் கூட தமிழ் வளர்த்த பூமி அப்படிங்கிற ஒரு நூலை சகோதரர் மருதப்பாண்டியன், வழக்கறிஞராக இருந்த மருதப்பாண்டியன் அவர்கள் எழுதியிருந்தார்கள். இது போன்ற நூல்கள் எல்லாம் எனக்கு பக்கபலமாக அமைந்தது. அதன் அடிப்படையில் அந்த நூலை முழு மூச்சாக இறங்கி இந்த நூலை உருவாக்கம் செய்தோம். அதற்கப்புறமாக அங்கே இருக்கக்கூடிய ஆர்சி மேனேஜ்மெண்ட் ஸ்கூல், அப்புறமா சிஎஸ்ஐ. ஏன்னா இந்த ஊத்துமலையினுடைய வளர்ச்சியில் ஆன்மீக பங்களிப்பும் மிக அதிகமாக இருந்தது அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்துட்டேன். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வந்த மிஷினரிகள் கூட ஊத்துமலைக்கு வந்து அவர்கள் சமய பணி ஆற்றியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டேன். அதன் அடிப்படையில் நான் வந்து மேலெழுந்த குளத்தில் படிக்கும் பொழுது திருஹிருதய ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தாளாளராக இருந்த வியானிராஜ் அடிகளார் வந்து அந்த சமயத்தில் இருந்தார். அவர் வந்து ஊத்துமலை ஜமீனுடைய ஊத்துமலையினுடைய பங்கு தந்தையாக இருந்தார் அப்படிங்கிறத அறிந்தவுடன் அவரை தொடர்பு கொண்டு அந்த கத்தோலிக்க சபையினுடைய வளர்ச்சியை அறிந்து கொள்வதற்காக அவர்களை தொடர்பு கொண்ட பொழுது அவருடைய ஆண்டு மலர் எனக்கு ஒன்று அனுப்பி வைத்தார்கள். அதன் அடிப்படையில் அந்த வரலாற்றை அறிந்து கொண்டேன். இது மாதிரி நிறைய முயற்சிகளுக்கு பின்பாக தான் இந்த நூலை வந்து முழுமையாக்க முடிந்தது. இந்த நூலை பற்றிய அறிமுகத்தை ஒரு சிறிதாக இப்பொழுது நான் கூறியிருக்கிறேன். இதனை தொடர்ந்து அந்த நூலுக்குள்ளாக இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் இதில் வந்து இந்த நூலில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் நான் விரிவாக கூற விரும்புகிறேன். ஏன்னா அந்த ஊரினுடைய அமைப்பு, அந்த ஊருக்கான பெயர் காரணம், அந்த மண்ணில் அதனுடைய வீரம், அதனுடைய சிறப்பு, இலக்கிய சிறப்புகள், இதை பற்றியெல்லாம் நான் விரிவாக அந்த நூலை கொடுத்துருக்கிறேன். அதுக்கடுத்து ஜமீன்கள் ஆட்சியினுடைய சிறப்பு, அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள், அவர்கள் பெற்ற புகழ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கடுத்து மக்கள் வாழ்வியல், இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களினுடைய வாழ்வியல், அவங்களுடைய வாழ்வியல் சடங்குகள், அவங்களுடைய வாழ்வியல் முறைகள் எல்லாத்தையுமே இந்த நூல் பதிவு செய்திருக்கிறேன். அதனால் அடுத்த பதிவில் அதை பற்றிய விரிவான ஒரு விளக்கத்தை தருவதற்கு முனைகிறேன். நன்றி, வணக்கம்.